வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக இலங்கையில் லேசான குளிர்பனி இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் பகல் நேரங்களில் வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். இலங்கையை பொறுத்தவரை மழைப்பொழிவு என்பது இப்போதைக்கு மழைக்கு பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. தென் மேற்கு இலங்கையில் மட்டுமே ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கண்டி தெற்கு பகுதி, ஹாலி, ஹோட்டை, அம்பாந்தோட்டை இந்த இடங்களில் மட்டுமே ஒரு இரு இடங்களில் இன்று பிப்ரவரி நான்கு, ஐந்து, ஆறு தேதிகளில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாகாணங்களை பொறுத்தவரை வறண்ட வானிலையே நிலவ வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் குளிர்பனியும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதி காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மேற்கே முன்னேற முடியாமல் கிழக்கே நகர்ந்து மீண்டும் மேற்கே முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் மார்ச் ஒன்பதாம் தேதி இரவு முதல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு கிழக்கே முன்னேறி சென்று சென்றாலும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி ஒரு தீவிர நிகழ்வு உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இந்த நிகழ்வால் நிலநடுக்கோட்டுக்கு வடக்கு பகுதி நிலவிருக்கும் காற்று சுழற்சியை சற்று ஈர்க்கும் என்பதால் மேற்கு நோக்கி முன்னேறி வர வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு மார்ச் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க பயணிக்கும் என்பதால் இலங்கையில் மார்ச் ஒன்பதாம் தேதி இரவு நேரங்களில் கிழக்கு மாகாணங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பத்தாம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பத்தை விட பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகளில் இலங்கையில் மீண்டும் ஒரு பரவலான மழைப்பொழிவு. மார்ச் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகளில் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் இலங்கையில் தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதி ஒதுக்கி தெற்கு பகுதி மட்டுமே மழை ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு காற்றுச் சுழற்சி முன்னேறி வந்து மார்ச் பதினேழாம் தேதி மீண்டும் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் மீண்டும் ஒரு மழைக்காலம் போல இலங்கையில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சுமத்ரா தீவுக்கு ஒரு காற்று சுழற்சி மார்ச் இருபதாம் தேதி வர இருக்குது. அந்த நிகழ்வும் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் இப்போதைக்கு வறண்ட வானிலை நிலவினாலும் வருகிற மார்ச் ஒன்பதாம் தேதி முதல் மழை அடுத்தடுத்த நாட்கள் இலங்கையில் ஒரு மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மேலும் வங்கக்கடலில் காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமைந்து கொண்டிருந்தாலும் மார்ச் எட்டாம் தேதி முதல் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போது இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நிலவிருக்கும் காற்று சுழற்சி சற்று கிழக்கே சென்று மீண்டும் மேற்கே முன்னேறி வரும் என்பதால் மார்ச் எட்டாம் தேதி முதல் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மார்ச் எட்டு, ஒன்பது, பத்து தேதிகளில் காற்றின் வேகம் மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மேலும் இலங்கையிலும் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் எட்டாம் தேதி முதல் மீனவர்களுக்கு மீண்டும் மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் மார்ச் எட்டாம் தேதி முதல் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.